ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வருஷத்துக்கு ஒரு வீடியோ தான். அவங்க வெளியே சொல்லக்கூடாது, அடிப்பாங்க.
உங்களை பிடிக்கும் சொல்லுங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, ஒரு அக்கா வந்து நமக்கு வந்து ஒரு பார்சல் அனுப்பியிருக்காங்க. நம்ம அந்த பார்சல் தான் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஒருத்தவங்க தந்தாங்களா?
பார்க்கலாமா? ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த அக்கா பேர் வந்து
சரண்யா.
சரண்யாவா?
அப்படிதான் கிடக்கு.
அவங்க பேர் பானுபிரியா.
வானப்பிரியா எஸ் மாதிரியா இருக்கு.
அவங்க பேர் பானுபிரியா அக்கா.
வானப்பிரியா.
அவங்க தான் நம்மளுக்காக வந்து பார்சல் அனுப்பியிருக்காங்க. ஃபஸ்ட் அந்த பார்சலில் வந்து நான் என்ன இருக்கு நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்னு.
ஆர்வமா இருக்கீங்க எல்லாருமே.
எப்படி
அப்படியா?
பிடிக்குமா? இதை பிச்சுங்க ஜஸ்டின்னு.
ஆர்வமா இருக்காதீங்க. நிறைய பேருக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸே கிழிஞ்சிடும்.
பொறுப்பு சுற்றிருக்காங்க.
இன்னும் ரெண்டு ட்ரெஸ்ஸு,
நம்மளுக்கு முடிஞ்ச மாதிரி உள்ள கலர் கலராக சேலை இருக்கு.
நிறைய ட்ரெஸ்ஸா?
ஏன்டா கத்தாதீங்க தங்கச்சியா. இங்க யாருங்க
எவ்வளவு ட்ரெஸ்ஸு? ரெண்டு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்.
சேலை இருக்கு பாரு ஜஸ்டின்.
எங்க அம்மா ஏற்கனவே இது ஒரு ரெட் ட்ரெஸ் போட்டுருக்காங்க.
நல்லா இருக்குல்ல?
ஏற்கனவே ஒரு ரெட்.
ஊதா கலரு, இது வந்து பர்பிள் கலர், லைட் பர்பிள் கலரா இல்லை இதுக்கு வேறு பேர் எதுவும் இருக்குதா?
Purple colour, violet colour.
White colour. இது லைட் க்ரீனா கோல்டா?
கிரீன் இல்ல,
கோல்டு கோல்டு. ஏதோ மாதிரி வித்தியாசமாக இருக்கு. ஆனால் வச்சிருக்கியா நீ?
காபி கலர். இது ரெட் கலர் சித்தி, அது ரெட் கலர்.
கலரு.
சூப்பரா இருக்கு.
யாரு நல்லா இருக்கா? இந்த கலர் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிச்ச கலர். எங்கள் குடும்பமே ஊதா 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 ஊதான்னு திரிவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். சேலை அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த அக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு சின்னதாக சாரீ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக நம்மளுக்கு வந்து சாரீ அனுப்பியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. கண்டிப்பாக அவங்களுக்காக நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர்.
கண்டிப்பாக பாருங்களேன், சேலைன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், சில்வர் ஜரிகை வச்சு
அம்மா, உங்கள்கிட்ட இருக்கிற ஏற்கனவே இருக்கா?
சேலை நல்லா இருக்குது. இது என்ன காட்டன் ஜஸ்கின் ஏதாவது உனக்கு தெரியுதா?
இருக்கு.
சேலையை பற்றி எனக்கு தெரியாது. பழைய கொடுப்பனா வாங்க தெரியும், வாங்கி கொடுத்தது.
நம்மளுக்கு ஒன்லி கருவாடை பற்றி மட்டும்தான், மீன் கருவாடை பற்றி மட்டும் தான் தெரியும்.
ஆ கேளுங்க, வரிசையாக அடுக்குவேன்.
சேலை என்ன காட்டன் தெரியல, ஆனால் நல்லா இருக்குது. நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து சாரீ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. ரீசெண்டாக ஜோதியா மேம் கட்டின சாரியெல்லாம் அவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
நீ பேசிக்கிட்டே இருங்க, நான் அப்படியே அடிச்சு வச்சு காட்டிக்கிட்டே இருக்கேன். என்ன?
ஜோதியா மேம் சார் கட்டின சாரியெல்லாம் ட்ரெண்டிங்கில் போகும்போது அவங்க வச்சுருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து வாங்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்களை காண்டாக்ட் பண்ணி நம்ம சேலை எடுத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குதா? இந்த சேலை கலர் சூப்பராக இருக்குது ஜஸ்டின். நாலுமே நல்லா இருக்குது.
நாலுமே வச்சு காட்டிட்டே வீடியோவில் பாரு எடிட் பண்ணும்போது.
நாலு கரெக்டாக 4 கலர் அனுப்பியிருக்காங்க. இப்போ தீபாவளி வேறு வர்றதுனால அந்த அக்காட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு சொன்னாங்க.
தீபாவளியா?
நேற்று கூட கால் பண்ணாங்க, அக்கா நிறைய கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க குரூப்பெல்லாம் வச்சுருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு லிங்க் தரேன், குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணலாம். அவங்க ஃபோன் நம்பருமே நான் வந்து கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து இதான் நல்லா இருக்குது, சூப்பராக இருந்துச்சு இந்த கலரு.
எனக்கு பிங்க் பிடிக்கும், பிங்க்.
உனக்கு எப்படி இருக்கு சேலை? ஜஸ்கின்னு சேலைலாம் எப்படி இருக்குது நீனு சொல்லு உன்னோட இதை.
ம். சூப்பராக இருக்குது, எல்லா சேலையுமே சூப்பராக இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்குது. நம்மளுக்குமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் அடுத்தடுத்து வரப்போகுது. கிறிஸ்மஸ் நியூ இயர் பார்த்தீங்கன்னா அந்த கடை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. அவங்க வந்து சின்னதாக இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணனால அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைட் அண்ட் வெயிட்டாக இருக்குது.
நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. உண்மையாகவே எனக்கு நிறைய ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்காங்க. எங்களுக்கு பிடிச்சதை பார்த்து தான் நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். நீங்களும் பார்த்தீங்கன்னா போய் பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். சூப்பராக உங்களுக்கு சரி பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து டெலிவர் பண்ணிடுவாங்க அவங்களே. அதுக்கப்புறம் அந்த ஹோல்சேலில் கேட்டாலும் நிறைய சேரீ எடுக்கிறவங்களுக்கு ஹோல்சேலுமே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பாக பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Antosumi vlog subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரியா நீங்கள் ஏதாவது சின்னதாக
இந்த கலர் மட்டும் இல்லை, வேறு எந்த கலர்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
எல்லா ட்ரெண்டிங் சாரியுமே அவங்கள்ட்ட இருக்குது. அப்பப்போ எப்படியும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாள் விட்டு ஒவ்வொரு ட்ரெண்டிங் சாரி வருதுல்ல, ஆமாம், எல்லா ட்ரெண்டிங் சாரியுமே அந்த அக்கா வச்சுருக்காங்க.
அப்ப கோல்டன் கலர் இருக்கா?
அவங்கள்ட்ட பேசுங்க. இது முழுக்க முழுக்க ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, வாங்கி தான் இதை பண்ணுறோம். பாய்.